கலகம் என்பது கூட நட்புறவை நாம் எந்த நாடுகளோடு ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்ற ஒரு பெரிய கேள்வி நம்மிடம் இருக்கிறது. அமெரிக்காவோடு நாம் நட்புறவை கூட உருவாக்குவதற்கு இன்றைக்கு மம்தானி வந்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நாம் அனைத்து நாடுகளிலும் அதை உருவாக்குவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். கியூபாவோடு இருக்கிறது, ரஷ்யாவோடு இருக்கிறது, நிச்சயமாக வியட்நாமோடு இருக்கிறது. இன்றைக்கு இந்த கலாச்சாரம் பண்பாடு என்பது இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொண்டுதான் மக்களினுடைய அறியாமையை அறுவடை செய்கின்ற பணிகளை இன்றைக்கு ஆளுகின்ற அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே பண்பாட்டை, எந்த பண்பாட்டை எப்படி பாதுகாக்க வேண்டும்? நாம் அரசியல் நிறைய பேசுகின்றோம், ஆனால் பண்பாட்டு ரீதியில் நாம் மக்களை பண்படுத்துவதற்கு, பண்பாடு என்பது பண்படுத்துவது என்பார், கல்ச்சரைஸ் the people. ஆகவே மக்களை பண்படுத்துவதற்கு எந்த வகையான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும்? பிடல் கேஸ்ட்ரோ சொல்வார், தொடர் போராட்டங்கள் இல்லாமல், புதிய புதிய பரிசோதனை முயற்சிகள் இல்லாமல், மக்களிடம் ஒற்றுமை உணர்வை வளர்க்காமல், மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தாமல், சர்வதேச சிந்தனைகளை உருவாக்காமல் நாங்கள் இதுநாள் வரையிலும் எங்களுக்கு அருகில் எங்களை மிரட்டி கொண்டிருந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்று எங்கள் மக்களை தயார் செய்திருக்க முடியாது என்பதை குறிப்பிடுவார். ஆகவே நாம் மக்களை பண்படுத்துவதும், ஃபிடல் கேஸ்ட்ரோவிடம் ஒரு அமெரிக்க எழுத்தாளர் நிருபர், எப்படி நீங்கள் பேசுகின்ற போது மட்டும் பல மணி நேரம் பேசினால் கூட சாலைகளில் பயணித்து கொண்டிருக்கிறவர்கள் கூட வாகனங்களை நிறுத்திவிட்டு கேட்கின்றார்களே, என்ன அதில் மாய மந்திரம் இருக்கிறது என்று. அதை நீங்கள் மக்களிடம் சென்று கேட்க வேண்டும், என்னிடம் கேட்டால் எனக்கு என்ன தெரியும் என்றார் கேஸ்ட்ரோ. பிறகு மக்களிடம் சென்று எப்படி கேஸ்ட்ரோ பேசினால் மட்டும் நீங்கள் அப்படியே போகின்ற சாலைகளில் இந்த திருவிளையாடல் சொல்வதைப் போல, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாம் என்பதைப் போல அப்படியே நின்று கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களே என்று கேட்டால் மக்கள் சொல்கிறார்கள், அவர் எங்களை பற்றி பேசுகிறார் என்று. ஆக நாம் யாரை பற்றி பேசுகிறோம் என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் கூட அதை குறிப்பிடுகிறார். உனக்கு எதிரே இருப்பவர்களை புரிய வைக்கவில்லை என்றால் உனக்கு பேச தெரியவில்லை என்று அர்த்தம். ஆசிரியர் ஒருவர் ஒரு மாணவரை புரிய வைக்கவில்லை என்றால் ஆசிரியருக்கு சொல்லித்தரவில்லை, சொல்லித்தர தெரியவில்லை என்று அர்த்தம். ஆக கேஸ்ட்ரோவிடமிருந்தும் கியூபாவிடமிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அதற்கு நம்முடைய தோழர் அமரந்தா நடராஜன் அவர்கள் ஏராளமான முயற்சிகளை செய்திருக்கிறார். அவர் இந்த நேரத்தில் நாம் கட்டாயம் பாராட்ட வேண்டும். எப்படி பேரிடர் மேலாண்மை என்பதை அடிக்கடி, அது ஒரு கியூபா என்பது ஒரு தீவு, தொடர்ந்து வருடத்திற்கு 5 முறை, 10 முறை, 20 முறை கூட பேரிடர் புயல் தாக்கும். ஆனால் ஒவ்வொரு முறை புயல் தாக்குகின்ற போதும் மின்சாரம் துண்டித்துவிடும். ஆகவே எந்த வகையில் அந்த மக்களை தொடர்பு கொள்வதென்றால் வானொலி மூலமாக தொடர்பு கொள்வோம். ஒரு புயல் தாக்குகின்ற எச்சரிக்கை வந்தவுடனேயே முதியவர்களை, குழந்தைகளை, கர்ப்பிணி பெண்களை உடனடியாக பாதுகாப்பான இடத்திற்கு நாங்கள் அழைத்துச் செல்லுவோம். அவர்களுக்கு உரிய உணவை, பாதுகாப்பை, மருத்துவத்தை ஏற்பாடு செய்வோம். எத்தனை புயல் வந்தாலும் தவறிப்போய் ஒருவர் இருவர் இறப்பார்களே அன்றி பெரும்பான்மை மக்கள் இறப்பிற்கு வழிகோண மாட்டோம் என்ற பேரிடர் மேலாண்மை பற்றி ஒரு அருமையான புத்தகத்தை அமர்ந்த அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆனால் உலகத்தின் வல்லரசு என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நாட்டில் தொடர் புயல் தாக்குதலில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறப்பதும் வீடுகளெல்லாம் சூறையாடப்படுவதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்படி கியூபாவில் அப்படி செய்தார்கள்? மக்களை பண்படுத்தியதுதான் அதற்கு காரணம். கியூபா நாட்டினுடைய இயற்கை விவசாயம், ரஷ்யாவிலிருந்து சோவியத் யூனியன் அன்று இருந்தபோது கிடைத்து கொண்டிருந்த எல்லா ஆதரவுகளும் அவர்களுக்கு இல்லாத போது, சோவியத் யூனியன் 1990க்கு பிறகு அந்த உதவிகள் நிறுத்தப்பட்ட போது கியூபா இன்று இனிமேல் அழிந்துவிடும் என்ற ஒரு சூழலில் கியூபாவை தலைநிமிர வைத்ததற்கான காரணம் என்ன? செயற்கை உரம் கிடைக்கவில்லை, இயற்கை உரங்களை பயன்படுத்தினால். டிராக்டர் கிடைக்கவில்லை, டிராக்டர் இருந்தாலும் அதற்கான எரிபொருள் கிடைக்கவில்லை. ஆகவே உழவு மாடுகளை வைத்தே விவசாயத்தை மேம்படுத்துவதென்றும், மாடி தோட்டங்களை என்றும், வீட்டு தோட்டங்களை என்றும் பல்வேறு கோணங்களில் முயற்சிகள் செய்து மக்களை அந்த துயரத்திலிருந்து காப்பாற்றிய பெரும் பணி இன்றைக்கு பிடல் கேஸ்ட்ரோவினுடைய நூற்றாண்டை கொண்டாடுகின்ற போது நாம் நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாம் நீட் தேர்வுக்காக அலைமோதி கொண்டு இருக்கிறோம். அதன் மூலமாகத்தான் நாம் மருத்துவர்களை தேர்வு செய்ய முடியும் என்கிறோம். ஆனால் நீட் தேர்வுக்கு முன்பாக படித்து பட்டம் பெற்றவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உலகத்திலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்தெல்லாம் மருத்துவம் பார்ப்பதற்கு தமிழ்நாட்டை நோக்கி வருவதற்கான ஆற்றல் பெற்றவர்களாக இந்த நாட்டில் படித்தவர்கள் தான் பல்வேறு நாடுகளில் சிறந்த மருத்துவர்களாகவும் இருக்கிறார்கள். நீட் தேர்வுக்கு முன்பாக படித்தவர்கள்.
ஆனால் கியூப மருத்துவர்கள் நீட் தேர்வின் மூலம் மருத்துவர்களை அவர்கள் தேர்வு செய்வதில்லை. மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்வது மக்கள் குழு என்கிறார். அவன் உண்மையாகவே மருத்துவம் பார்ப்பதற்கான ஆர்வம் உள்ளவனாக இருக்கிறானா, அல்லது பாக்கெட்டை நிரப்புகின்றவனாக ஸ்டெதஸ்கோப்பை வைத்து வைத்து பார்க்கின்ற போதெல்லாம் எனக்கு நெஞ்சு வலி என்று நாம் போனால் மருத்துவரிடம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஒன்றுமில்லையே. இல்லை டாக்டர், நெஞ்சு வலிக்கிறது. ஸ்டெதஸ்கோப்பை மீண்டும் வைத்து பார்க்கிறார், ஒன்றுமில்லையே என்கிறார். டாக்டர், நெஞ்சு வலிக்கிறது என்று சொல்கிறேன், நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒன்றுமில்லை என்று சொன்னால் பரதேசி பயில பாக்கெட்டில் ஒன்றுமில்லை, என்னுடைய ஸ்டெதஸ்கோப் சொல்லுகிறது. ஆக நம்முடைய மருத்துவர்கள் எப்படி நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்பது மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஆனால் கியூப மருத்துவர்கள் மக்கள் மருத்துவர்களாக தன் நாட்டின் மீது பொருளாதார தடை விதித்திருக்கிற அமெரிக்க நாட்டினுடைய புயல் வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது நாங்கள் அங்கே வழியே சென்று உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அமெரிக்காவுக்கு அறைகூவல் விடுக்கின்ற மருத்துவர்களை இத்தாலி நாடும் அமெரிக்காவோடு சேர்ந்து பொருளாதார தடையை கியூபா மீது விதித்தது. ஆனால் இத்தாலியில் கொரோனா காலத்தில் அனைத்து தனியார் மருத்துவமனை மனைகள் தான் அங்கு அதிகமாக இருக்கிறது. அந்த மருத்துவமனைகள் எல்லாம் இழுத்து போட்டப்பட்டு விட்டது. நீ நோய் கொரோனா சிகிச்சைக்கு வந்தால் எனக்கு பாதிப்பு வந்துவிடும் என்று மருத்துவமனைகள் எல்லாம் தனியார் மருத்துவர்கள் மருத்துவமனை இழுத்து பூட்டி விட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்திருக்கலாம், இத்தாலி நாட்டு நோட்டுகளை, கரன்சிகளை வீதிகளில் வீசி எறிந்தார். இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வதென்று. அப்பொழுதுதான் கியூப நாடு சொன்னது, நாங்கள் எங்கள் மருத்துவர்களை அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம், நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக என்று. இத்தாலி சொன்னது, நாடே கொந்தளித்து போய் நிற்கிறது, வாருங்கள், உங்களை வரவேற்காமல் யாரை வரவேற்போம் என்று. கியூப நாட்டிலிருந்து மருத்துவர்கள் குழு இத்தாலிக்கு சென்றது. இத்தாலி நாடு தன்னுடைய நாட்டு கொடியை கீழே இறக்கிவிட்டு அந்த கொடிக்கம்பத்தில் கியூப நாட்டு கொடியை ஏற்றி வைத்து மருத்துவர்களை வரவேற்றார். ஆகவே கியூப நாடு என்பது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. சின்னஞ்சிறிய நாடு 200க்கும் மேற்பட்ட முறையில் பிடல் காஸ்ட்ரோவை கொல்லுவதற்காக முயற்சி செய்த காலத்தில் கூட அவர் உயிரை எப்படி காப்பாற்றினார்? யார் காப்பாற்றினார்கள்? மக்கள் காப்பாற்றினார். மக்களை அப்படி பண்பட்டவர்களாக மாற்றுகின்ற ஒரு ஆற்றல் உள்ள தலைவனுக்கு நூற்றாண்டு விழா. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்துக்கு நாம் உண்மையாகவே பாராட்டு தெரிவிக்க வேண்டும்.